உணவுகளில் வந்து நம்ம அதிகம் மசாலாக்களை வந்து சேர்க்கறதில்ல. ஆனால் வட இந்திய உணவுகளில் குறிப்பாக வந்து அந்த பிரியாணி மாதிரி உணவுகள் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு உணவு வந்து லவங்கப்பட்டைங்கிறது. இந்த லவங்கப்பட்டைங்கிறது பார்த்திங்கன்னா எப்படி நம்ம பருப்பு இல்லாமல் சாம்பாராங்கிற மாதிரி ப ஒரு பட்டை இல்லாமல் பிரியாணியான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எந்த பிரியாணியாக இருந்தாலும், அது காய்கறிகளை போட்டு செய்யக்கூடிய ஒரு வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலும் சரி, இல்லை புலால் உணவாக இருந்தாலும் சரி, பட்டைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதுதான் வந்து அந்த பிரியாணியுடைய மணத்தை வந்து மிக அதிகமாக எடுத்து வரும். அதை தாண்டி நம்ம சாதாரணமாக வெஜிடபிள் குருமா செஞ்சாலும் சரி, எந்த ஒரு நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு குருமா அப்படின்னா அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது வந்து இந்த லவங்கப்பட்டைங்கிறது. இந்த லவங்கப்பட்டையோட மணம் வந்து மிக அதிகமாக இருக்கும். அது சமைக்கும் பொழுதே வந்து வாசல்படியில் இருக்கிற வரைக்கும் வந்து அது போய் எல்லாரையும் வந்து சுவையோடு இழுத்து வருவதற்கு அது ரொம்ப உதவியாக பயன்பட்டுட்டு வருது. இந்த லவங்கப்பட்டைங்கிறது வெறும் மணத்தை கொடுப்பதற்காக மட்டும்தானா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மணம் வந்து அதில் ஒரு கேரக்டர் தான். அதை தாண்டி மருத்துவத்திற்கு அது எத்தனையோ பயன்களை கொடுக்கிறது அப்படின்னு அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அறிவியலாளர்களும் சரி, அந்த காலத்து சித்த வைத்தியர்களும் சரி, எத்தனையோ கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வராங்க. இது அப்படி என்ன இந்த சின்னமானில் இந்த லவங்கப்பட்டையில் சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சாதாரணமாக நம்ம நினைக்கிற மாதிரி இந்த மணமூட்டிகள் எல்லாம் வந்து முதல்ல நல்ல ஜீரணத்தை சரி பண்ணக்கூடியது. நம்ம வந்து இப்போ புலால் உணவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரியாணி மாதிரியான உணவுகள் எதுவுமே நிறைய அதில் வந்து எண்ணெய் பதார்த்தங்கள் சேர்க்கறதுனாலையும், கிழங்குகள் நிறைய சேர்க்கறதுனாலையும், புலால் உணவு கூறுகள், அதாவது ஏதாவது மட்டனோ இல்லைன்னா சிக்கனோ இது மாதிரி ஃபிஷ்ஷோ ஏதோ ஒன்று சேர்க்கும் பொழுது அதனுடைய செரிமானம் மந்தப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது வேகமாக செரிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த மணமூட்டிகள்லாம் இல்லைன்னா ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ அந்த செரிமானத்தை வேகமாக தூண்டுவதற்கு இந்த பட்டை வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையில் பயன்படக்கூடியது. இந்த பட்டைகள் எல்லாமே, இந்த மணமூட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வயிற்றில் வாயுவை தங்க விடாது, வேகமாக அந்த வாயுவை வெளியேற்றிடும். அகட்டு வாயு அகற்றினே இந்த பழைய பாரம்பரிய மருத்துவ முறைகள் எல்லாத்துலேயுமே இந்த மணமூட்டிகளுக்கு பொதுவான ஒரு குணம் உண்டு. ஸோ அடிப்படையில் அது வந்து சீரணத்தை வேகமாக வைக்கக்கூடிய ஒரு பொருள். அதை தாண்டி இந்த பட்டையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு நம்மளுடைய அறிவியல் உலகம் மிகவும் பயப்படக்கூடிய ஒரு மருத்துவ உலகம் அதிகம் பயப்படக்கூடிய நோய்களில் ஒன்று வந்து சர்க்கரை வியாதி. எங்கே திரும்பினாலும் நீரிழிவு நோய் இருக்குங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. உலகத்தில் வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய வல்லரசாக வந்துடும் அப்படின்னு சொல்லி பலரும் பேசிட்டு வராங்க. ஆனால் இந்தியா ஏற்கனவே வல்லரசாக இருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளோட இடத்துல உலகத்தின் சர்க்கரை நோயில் அதிகமான பேர் இருக்கிறது வந்து இந்தியாவில் தான் இருக்காங்க. அதுவும் இன்னொரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர்கள், அதாவது முப்பது வயது முப்பத்தி ரெண்டு வயதிலேயே இளம் சர்க்கரை வியாதிகளுடைய எண்ணிக்கை வந்து இந்தியாவில் தான் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இந்தியா வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுற மருத்துவ உலகம் இன்றைக்கு வந்து சவாலாக பார்த்து மிகவும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய நோய்களில் இன்றைக்கு வந்து நீரிழிவு நோயை தடுக்கிறதுக்கு எப்படி பண்ணலாம், ஒருவேளை ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆரம்ப கட்டத்திலேயே எப்படி அதை வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கலாம், அதனால் பின்னால் பக்க விளைவுகள் வராமல் எப்படி இருக்குதுங்கிறதுக்கெல்லாம் நிறைய மருத்துவ உலகம் யோசிச்சுட்டு இருக்கு. அப்படி அந்த ஆரம்ப கட்ட நீரிழிவு நோயாளிகளுக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூலிகை வந்து இந்த லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையை வந்து அன்றாட உணவில் தேநீரில் நம்ம சேர்த்துட்டு வந்தால் இந்த சர்க்கரை கட்டுப்படுதுன்னு சொல்லி பல ஆய்வுகள் வந்து இன்றைக்கு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக அந்த லவங்கப்பட்டை எடுத்துக்கொண்டு வருபவர்களில் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்க பல்கலைக்கழகம் வந்து அதுக்கு வந்து ஒரு சான்றறிக்கை கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த லவங்கப்பட்டையை வந்து நம்ம மற்ற மருந்துகள் மாதிரி ஒரு கேப்சூலா மாத்திரையாக தான் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி உணவில் நம்ம பிரியாணி மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி சாதாரணமாக உணவுகளில், காய்கறிகளில், நம்ம குருமா அது மாதிரி செய்கிறப்ப எல்லாத்துலேயும் இந்த லவங்கப்பட்டையை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு வரலாம். தேநீர் போடும் பொழுது காலையில் நம்ம டீ குடிக்கும் போதே வந்து இப்போல்லாம் நிறைய ஸ்பைஸ் சேர்த்த தேநீர் வந்து பிரபலமாயிட்டு வருது. துளசி போட்டு டீ குடிக்கலாம், லவங்கப்பட்டை போட்டு டீ குடிக்கலாம், ஏலக்காய் போட்டு டீ குடிக்கலாம், இஞ்சி போட்டு தேநீர் குடிக்கலான்ட்டு தேநீரே ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ குணமுடைய உணவு. அதில் இந்த மாதிரி ஸ்பைசஸை சேர்த்து சாப்பிட்ற பழக்கம் இன்றைக்கு அதிகமாயிட்டு இருக்கு. சர்க்கரை நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால், இல்லை உங்களுடைய பாரம்பரியத்தில் உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு சர்க்கரை நோய் இருக்குது ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா, நமக்கு வராமல் தடுப்பதற்கு இந்த லவங்கப்பட்டையில் அந்த தேநீரில் கொஞ்சம் லவங்கப்பட்டையை போட்டு நம்ம வந்து சர்க்கரை தேநீர் தயாரித்து வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சர்க்கரையை நம்ம கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். ஒருவேளை இது வரைக்கும் வரலைன்னா கூட இந்த லவங்கப்பட்டை போட்ட தேநீர் தொடர்ந்து குடிக்கும் பொழுது சர்க்கரை நோய் வராமல் தடுப்பதற்கு அது உதவியாக இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் சமீபத்தில் ஆராய்ஞ்சு பார்த்தாங்க. என்னென்னா ஐஜிடி அப்படின்னு சொல்லுவாங்க, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் அப்படின்னு பேர். அதாவது சர்க்கரையை நல்லா மெட்டபலைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் குறைந்து வரக்கூடிய பருவம். இப்படி இருக்கக்கூடியவங்க வெகு சீக்கிரமாக சர்க்கரை நோயாளியாக மாறிடுவாங்க. நல்லா ஒபீஸாக இருக்கார், ரொம்ப குண்டாக இருக்கார், அவருக்கு ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் தான், ரொம்ப வந்து ஒரு உடல் உழைப்பு இல்லை, அதிகம் மேசையில் உட்காந்து எழுதியோ இல்லை கணினியில் பார்க்குறது தான் அவருடைய வேலையாக இருந்ததுன்னா அவருக்கு வந்து இந்த சர்க்கரை மாதிரியான நோய்கள், அதாவது வாழ்வியல் நோய்கள்னு சொல்லக்கூடிய உடல் எடை கூடுறது, மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க, இரத்த கொழுப்பு கூடுறது, இதெல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த சின்னமான் டீன்னு சொல்கிறது. இது வந்து சும்மா இந்த தே லவங்க பட்டை வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு யாரோ முன்னாடி சொன்னாங்க அதை பின்பற்றுவோங்கிற விஷயம் இல்லை. பல அடிப்படை ஆய்வுகள் வந்து உலகெங்கும் நடந்துட்டு வருது. வெறும் அமெரிக்காவிலேயோ இந்தியாவிலோ மட்டும் இதை பேசலை, எத்தனையோ நாடுகள். ஏன்னா அந்த சின்னமான் வந்து பல நாடுகளில் உணவாக பயன்பட்டுட்டு வர்ற விஷயம். சீனாவில் பயன்படுத்துகிறாங்க, டர்க்கியில் பயன்படுத்துகிறாங்க, ஆப்பிரிக்க நாடுகளில் பயன்படுத்துகிறாங்க, ரொம்ப குறிப்பாக லாட்டின் அமெரிக்கன் லத்தீன் அமெரிக்க நாடுகள் எல்லாத்துலேயுமே சின்னமான் வந்து ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்திட்டு வராங்க. அப்போ அத்தனை நாடுகள்லையும் அது ரொம்ப வாழ்வியலோடு ஒட்டி இருக்கிறதுனால அந்தந்த நாட்டில் உள்ள மருத்துவ ஆராய்ச்சிகள் எல்லாமே இதை குறித்து நிறைய ஆய்வுகள் பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக சீன மருத்துவம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது. எப்படி நம்ம ஊரில் சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் ரொம்ப முன்னோடியான மருத்துவமோ அதே மாதிரி சீன மருத்துவம் வந்து அந்த நாட்டில் மிக பழம்பழையான பாரம்பரிய மருத்துவம், பல நல்ல மருந்துகள் அதிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. உதாரணமாக இன்றைக்கி சக்கரை வியாதினால எல்லாரும் யூஸ் பண்ணுற அந்த மெட்ஃபார்மின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மருந்து கூட சீன தாவரத்திலிருந்து பிரித்து எடுத்தது தான். இரைப்பு நோய்க்கு ஆஸ்துமானாலே டக்குன்னு ஒரு எல்லாரும் அந்த காலத்துலேருந்து பயன்படுத்துகிற அந்த டெரிஃப்ளின் வந்து தேநீரில் தேயிலையிலிருந்து அவங்க பிரித்து கொண்டு வந்த ஒரு மருந்து தான். அது மாதிரி நிறைய சீன மருந்துகள் இருக்குது. அந்த சீன மருத்துவத்துறையில் ஃபைவ் ஸ்பைஸ் அப்படின்னு ரொம்ப பிரபலமாக சொல்லுவாங்க. அஞ்சு மணமூட்டிகள் எதுலனாலும் சரி, ஒரு சைனீஸ் டிஷ்ஷுனா ஒரு அஞ்சு மணமூட்டிகள் சேர்த்து ஃபைவ் ஸ்பைஸ் அப்படின்னு அதுக்கு பேர். அதில் முக்கியமானது ஒன்று வந்து சின்னமான்னு சொல்கிற இந்த லவங்கப்பட்டை. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சீன உணவை வந்து சிவந்த நிறத்தில் மாற்றணும் அப்படின்னா இந்த அன்னாசி பூ, கிராம்பு, அதுக்கப்புறம் லவங்கப்பட்டை, இதில் வந்து ஒரு சோயா சாஸ் வச்சு அதில் வந்து கொதிக்க வச்சு அதில் சிக்கன் பீஸையோ இல்லைன்னா அவங்க செய்யக்கூடிய நூடுல்ஸோ அதை போட்டு அதை சிவந்த நிறத்துக்கு மாற்றி பயன்படுத்துவாங்க. அந்த நாட்டில் கூட அவங்க அப்புறம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தப்ப இந்த சிவந்த நிறத்தோடு சேர்ந்து இந்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பட்டையினால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சீன அறிஞர்கள் அதை கண்டுபிடிச்சாங்க. அந்த அளவுக்கு உலகம் எல்லாமே இந்த லவங்கப்பட்டை எந்த அளவுக்கு வந்து நமக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது, இந்த நோய் வராமல் தடுக்கிறது. அதுக்கப்புறம் ஒருவேளை ஆல்ரெடி சர்க்கரை நோய்க்கு நம்ம மருத்துவம் பண்ணிகிட்டு இருக்கோம், அதற்கு இதோட சேர்த்து எப்படி எடுத்துகிட்டு போகலாம்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணுறாங்க. மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது அவருக்கு சர்க்கரை நோய் இருக்கும், ப்ளஸ் உடல் எடை கூடியிருப்பார், இரத்த கொதிப்பு இருக்கும், ஒருவேளை இரத்த கொழுப்பு இல்லாமல் இருக்கலாம், இதெல்லாம் சேர்ந்த கலந்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒரு சகோதர நோய்கள்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி அந்த கலவையான மனிதர்களுக்கு கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் அந்த லவங்கப்பட்டை தான். இது தவிர நம்ம நினைக்கிறோம் இது வெறும் சர்க்கரைக்கு மட்டும்தானா இல்லை இரத்த கொழுப்புக்கு மட்டும்தானான்னு பார்த்தீங்கன்னா, இதை தாண்டி பல நோய்கள் வராமல் தடுப்பதற்கு இது பயன்படுது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வயிற்றில் வரக்கூடிய அல்சர். இது வந்து நம்ம முன்னாடி நிறைய பேசியிருக்கோம். இந்த அல்சர் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு வந்துட்டு போகும். மாத்திரை சாப்பிட்டப்ப நல்லா இருக்கு, ஒரு பதினஞ்சு நாள் நல்லா இருக்கு, ரெண்டு மாதம் எனக்கு வயிறு வலி இல்லை, அப்புறம் திரும்ப அது வர ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பெரும்பாலான குடல் புண் நோயாளிகளுக்கு வந்து ஹெலிகோபாக்டர் பைலோரை அப்படின்னு சொல்லி ஒரு பாக்டீரியா வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த ஹெலிகோபாக்டர் ஹெச் பைலோரை வந்து கட்டுப்படுவதற்கு இந்த லவங்கப்பட்டை பயன்படுகிறது அப்படின்னு இஸ்ரேலில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை முடிவு சொல்லியிருக்காங்க. ஸோ வயிறு புண்கள் வராமல், கேஸ்ட்ரைட்டிஸ் வராமல், அதுக்கப்புறம் குடல் புண்களால் ரொம்ப நாள் பட்ட அவதி வராமல் தடுக்கணும்னாலும் அதெல்லாம் அந்த வகையில் லவங்கப்பட்டை அப்படிங்கிறது நம்மளுடைய அன் ஒரு வாரம் நம்ம சாப்பிட்ற உணவில் ஏதாவது ஒரு நாலஞ்சு உணவுகள்லையாவது இந்த பட்டையை சேர்த்து கொண்டே வரணும். சர்க்கரை நோயாளியாகவோ இல்லை உடல் எடை இருக்கக்கூடிய மெட்டபாலிக் சிண்ட்ரோமில் இருக்கக்கூடிய நோயாளிகளோ உறுதியாக லவங்கப்பட்டையை வந்து தேநீரில் நம்ம சேர்த்து கொண்டு வரணும். அந்த பட்டையை வந்து நல்லா இந்த இள அதாவது ஸ்ரீலங்கன் லவங்கப்பட்டைம்பாங்க, அதாவது பென்சில் மாதிரி இருக்கும், ரொம்ப கேஷியா சின்னமோன், அந்த பட்டை தான் நிறைய மனம் நல்லா இருக்கக்கூடியது. அந்த லவங்கப்பட்டையை அவ்வப்போது பொடிச்சு பொடிச்சு டப்பாவில் வச்சிடாதீங்க, அவ்வப்போது பொடிச்சு அந்த ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சாப்பிட்டோம்னா இப்போ பேசின அத்தனை நோய்கள்ல இருந்தும் நம்ம விடுபட்டு ஒரு நலவாழ்வை என்றும் நம்ம நம்பி இருக்க கண்டிப்பாக முடியும். லவங்கப்பட்டையை சேர்த்துட்டு வரலாம். இதை விட இன்னொரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உணவுப் பொருள் கெடாமல் இருப்பதற்கு இந்த சின்னமான்ல இருந்து எண்ணெய் எடுத்து அதை பயன்படுத்திட்டு வராங்க. அப்புறம் நிறைய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், உடம்புல வரக்கூடிய இப்போ பெண்களுக்கு வெஜைனல் வர்ற இன்ஃபெக்ஷன், வாய் பகுதியில் வரக்கூடிய கேண்டிடியாசிஸ் பண்ணுற ஈஸ்ட்னால வரக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு கூட இந்த சின்னமான் தொடர்ந்து சாப்பிடும் பொழுது, லவங்கப்பட்டை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது அந்த ஃபங்கஸுடைய குரோத் குறையுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தாண்டி புற்றுநோய்கள் வராமல் தடுப்பதற்கு புற்றுநோயினுடைய ரெண்டு விஷயம், அதாவது இதில் வந்து சின்னமால்டிஹைடு அப்படின்னு ஒரு ஆல்கலாய்டை பிரித்து எடுத்திருக்காங்க. அந்த சின்னமால்டிஹைடு வந்து புற்றுநோய் பரவுற வீதத்தை குறைக்கிறது, பல புற்றுநோய்கள் வராமல் தடுப்பதற்கு பயன்படுதுன்னு ஆரம்ப கட்ட ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே நீங்கள் எல்லாம் நினச்சிடக்கூடாது, அப்போ வந்து நமக்கு வயிற்று புண்ணு இருந்தால் லவங்கப்பட்டை ஒரு குடிச்சிக்கலாம், இல்லை வந்து டயபெட்டிக் வந்தால் பட்டையை மட்டும் சாப்பிட்டா போதும், அப்படி கிடையாது. நீங்கள் என்ன மருத்துவம் எடுத்துக்கொள்கிறீங்களோ இல்லை எந்த மாதிரி கட்டுப்பாட்டில் இருக்கீங்களோ அதோடு சேர்த்து இந்த பட்டையையும் வந்து உங்களுடைய வாழ்வில் ஒரு விஷயமாக, உணவில் ஒரு ஒன் ஆஃப் the இன்கிரீடியண்ட்டாக தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா ஒரு பக்கம் நோயினுடைய தீவிரம் வராது, இன்னொரு பக்கம் மருந்துக்கு அது ஒரு பக்க பலமாக இருக்கும். இப்படி பல மணமூட்டிகள் நம்மளுடைய இந்தியாவில் வந்து எத்தனையோ இருக்குது. அந்த மணமூட்டிகள் எல்லாமே நமக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் மணத்தை தாண்டி நமக்கு ஒரு நல்ல நறுமணம் கொடுத்து இந்த உணவை நல்லா சாப்பிடணும்னு சொல்கிறதை தாண்டி நோய்களை குணப்படுத்துவதற்கும் பயன்படுறதான் நம்ம நாட்டு உணவனுடைய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். புற்றுநோய்களில் பல புற்றுநோய்கள் நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் பல புற்றுநோய்கள் நமக்கு இன்றைக்கும் வராமல் தடுப்பது அப்படின்னா இந்த மணமூட்டிகளை உடம்புல நம்ம உணவுல நம்ம தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டு வர.